ஆக்கினான், முவஹிதீன்களாக ஆக்கினானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும்.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை உலக ரட்சகர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரு உம்மத்தில் ஆக்கி வைத்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னும் நம்மை அல்லாஹ் தன் அவுலியாக்கள், சூஃபியாக்கள், நாதாக்களுடைய கரம் பற்ற தௌஃபீக் செய்து அவனை பற்றி பேசவும் கேட்கவும் தௌஃபீக் செய்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, ஈமான் ஈமான் என்றால் ஈமான் என்றால் அதற்கு மறுபெயர் என்ன தெரியுங்களா? அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிப்பது. ஈமான கொண்டு வேற என்ன முராது இருக்க முடியும்? அல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாங்கிறான் அல்லாஹ் குர்ஆன்.
அல்லாஹ்.
ஈமான் கொண்டவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அல்லாஹ்வை கடுமையாக காதலிப்பார்கள். ஈமானுடைய மறுபெயர் என்னதான் போலா? அரே, நீ அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கேங்கிற அவன் மேல காதல் இல்லை, ரசூலை ஈமான் கொண்டிருக்கேங்கிற அவங்க மேல காதல் இல்லை.
ஆ.
ஈமானுடைய மறுபேர் என்ன முறா? முஹப்பத்தே ரசூல், முஹப்பத்தே ரசூல். அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கிறதுக்கு பேர் தான் ஈமான். நேசத்துக்கு பேர் தான் என்ன நண்பர்களே? பெருமானார் சொன்னாங்க, லா யுமின் அஹதுக்கும், உங்களில் யாருமே முஃமின் ஆக முடியாது.
ம்.
ஹத்தா
كون أحب إلى
ஹத்தா அகுன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன்.
والدي
பெருமானார் சொல்லி காட்டுறாங்க, உங்களில் யாரும் உண்மை மூமின்களா ஆக முடியாது, நான் அவரிடத்தில் நேசத்திற்குரியவனாக ஆகிவிட வேண்டும். எந்த அளவுக்கு தெரியுமா? மின் வாலிதிஹி, அவனுடைய தந்தையை விட, வ வலதிஹி, அவன் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட, வன்னாசி அஜ்மஈன், அகில உலக மக்கள் அனைவரையும் விட நான் நேசத்திற்குரியவனாக ஆகாத வரை நீங்க மூமினா ஆக முடியாதுன்ட்டாங்க ரசூலுல்லாஹ்.
ஆ.
الله.
ஈமானுக்கு மறுபேர் ஏன் காதல்.
ம்.
ஈமானுக்கு மறுபேர் என்ன?
الله.
ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத், அல்லாஹ்வுடைய காதல்.
الله.
அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கிறதுக்கு பேர் தான் அன்பர்களே ஈமான். ஈமான் ஈமான் என்றால் என்ன? மூமின்கள் வாழ்ந்தார்களே, சஹாபாக்கள் அஃதுல் ஈமான் கொண்டவர்கள், ஈமான்ல சிறப்பான ஈமான் உடையவர்கள், உயர்ந்த மூமின்கள் யார் மூலா? சஹாபாக்கள். மூமின்கள்ல முதல் கேட்டகிரி அவங்க தான். ஆரம்ப தபக்கா, ஆரம்ப கட்ட கூட்டம் அவர்கள் தான். அவர்களுடைய அமல் என்ன? அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிப்பது, அவர்களுக்காக தங்களை குர்பான் செய்து விடுவது, அவர்களுக்காக தங்களை அழித்துக் கொள்வது. இப்படி நேசித்தார்கள் அல்லாஹ்வை ரசூலை. நாம் நம்மளுடைய கல்புகள்ல அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கணும். எவ்வளவு அல்லாஹ் ரசூலை நாம நேசிக்கிறோம். நேசிக்கிறதுக்கு அடையாளம் என்ன? அவங்களுடைய பேச்சுக்கு அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கும். நேசிக்கிறோங்கிறதுக்கு அடையாளம் என்ன போலா? அல்லாஹ் ரசூலுடைய பேச்சுக்கு ஒரு ஆளை மதிக்கிறோம்னா, அவர்களை நேசிக்கிறோம்னா, அவங்க ஒரு வேலை சொன்னா அதை கேட்போம், அதுக்கு உடனே இத்தா செய்வோம், பணிஞ்சு போவோம், கட்டுப்படுவோம் நாம். இப்ப அல்லாவை நேசிப்பதாக வாதிடக்கூடிய நாம் உள்ளால் உள்ளபடி உள்ளால் உள்ளபடி அவனுடைய பேச்சுகளுக்கு கட்டுப்படுகிறோமா என்று பார்ப்போமே ஆனால் இல்ல ஜீரோவா தான் இருக்கு. இல்ல மாஷா அல்லா, நான் உங்களை சொல்றேன், என்ன முகாத்தப் செஞ்சு என்ன முன்னோக்கி சொல்றேன், அல்லாவை நான் காதலிக்கிறேன்னு சொல்றடி ஃபஜ்ர் தொழுவாம அல்லாஹ்வை காதலிக்கிறேன்னு சொல்ற நீ லோகர் தொழுவாம இருக்க, அரே ரசூலுல்லாஹ்வை காதலிக்கிறேன்னு சொன்ன நீ இந்த வார்த்தைகளை சொன்ன ஃபைசி நாயகம் தொழுவாம இருந்தாங்களா? ஜமாலி நாயகம் தொழுவாம இருந்தாங்களா? கலிமி நாயகம் தொழுவாம இருந்தாங்களா? நூரி நாயகம் தொழுவா இருந்தாங்களா? கௌசே பாக் சொன்னாங்களா? அல்லாஹ்வையும் ரசூலையும் காதலித்த அந்த நாதாக்கள் ஒரு வக்து விடாம தொழுதாங்க. வக்து விடாம. நண்பர்களே, அல்லாஹ்வுடைய நேசம் என்றால் நாம் சாதாரணமா விளங்கி ஈஸியா நம்ம அதை அடைந்து விடலாம் என்று ஒரு காலமும் முடியாது. அல்லாஹ்வை காதலிக்கிறதுன்னா அன்கண்டிஷன் லவ். அது எப்படி லவ் வராது? அதுக்குன்னு கண்டிஷனே கிடையாது. அதுக்குன்னு என்ன கிடையாது? ஒரு சூஃபி, அவங்க பேர் எனக்கு ஞாபகம், ஹஜ்ஜில தவாப் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஹஜ்ஜில என்ன செய்யறாங்கன்னா தவாப் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு மனிதர் அவங்க கூட தவாப் செய்யறார். அவர் சொல்றாரு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்குங்கிற. என்ன சொல்றாரு? அந்த எல்லாமே தல்பியா சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிற. அல்லாட்டேன் அசரீரி சத்தம் கேக்குது, லா லப்பைக். இவர் சொல்றாரு நான் வந்துட்டேன், சரண் அடைஞ்சிட்டேன், ஹாதிர் ஆயிட்டேன்னு இவர் சொல்ற.
அல்லாஹ்
லப்பைக்கு மானாக்கள் இருக்கு, இந்த அர்த்தங்கள் இருக்கு.
அல்லாஹ்
அல்லாட்டேன் அசரீரி சவுண்ட் என்ன கேக்குது? லா லப்பைக், நீ வரல, நீ ஹாசிர் ஆகல, நீ என்ன வரல, அழுவுற, கண்ணிலேருந்து கண்ணீர் கொட்டி கொண்டே இருக்குது. திரும்ப திரும்ப சொல்றாரு லப்பைக், அல்லாட்டேன் லா லப்பைக், லப்பைக் அப்படிங்கிறார், லா லப்பைக்.
ஆ
சூஃபி காதுல விழுந்துகிட்டே இருக்கு. சரி, அவர் புடிச்சிட்டாங்க, நில்லு, என்ன நீ லப்பைக் லப்பைக்குங்கிற, அல்லாட்டேன்னு என்ன வருது? லா லப்பைக் லா லப்பைக், நீ வரல வரலன்னு சத்தம் கேக்குது, என்ன நடக்குது இங்க அப்படின்னு கேட்டாங்க. ஒரு தேம்பி தேம்பி அழுகுறாரு. சர்க்கார் இன்னைக்கு இல்ல, இருபத்தி நாலு வருஷமா ஹஜ்ஜிக்கு வரேன். அவர் சொல்ற, எவ்வளவு நாளா ஹஜ்ஜிக்கு வந்துட்டு இருக்கிறேன்?
ஆ
இருபத்தி நாலு வருஷமாவும் நான் லப்பைக்குங்கிற அல்லாட்டேன் லா லப்பைக்குன்னு வருது.
ஆ
இருபத்தி நாலு வருடமாவும் என்ன வந்துகிட்டே இருக்கு? ஆஹ் நான் உன்னை ஏத்துக்கல, உன்னை நான் கபூல் செய்யல, உன்னுடைய ஹாதிரியத்தை நீ வந்ததை நான் ஒத்துக்கிறேங்கிறான் அல்லாஹ். இருபத்தி நாலு வருடமா இதே மாதிரி சத்தம் கேட்குது சர்க்கார். ஆனாலும் எனக்கு இவனை விட்டா வேற ரப்பு இல்லையே, அதனால இந்த வாசனை திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கேன். ஆனா அது காதல் நண்பர்களே.
அல்லாஹ்
நீ ஏத்துக்கலன்னா நான் எங்க போவேன்? ஏத்துக்கலண்டா அரே தூ தே யானை தே மர்சி துமாரின்ட்டாங்க சூஃபியாக்கள். நீ குடு குடுக்காம போ, அது ஓ இஷ்டம்.
சுப்ஹானல்லாஹ்.
ஆனா நாங்கள் உன் வாசலை விட்டு ஒரு வாசலுக்கு போமா.
பேஷக்.
ஆஹ் சுப்ஹானல்லாஹ். என்ன மலா, நீ என்ன அல்லாஹ்வை தொழுவுற, என்ன அல்லாஹ்வை நோன்பு வைக்கிற? ஒவ்வொன்றுத்துக்கும் பதிலா ஏதாவது கிடைக்குமான ஐடியா பண்ணி. மினன் நாசி மை யாபுதுல்லாஹ் அலா ஹர்ஃபின்கிறான் அல்லாஹ். மக்களில் சிலர் சில உள்நோக்கத்தோட அல்லாஹ் வணக்கம் செய்யறாங்க, சில உள்நோக்கத்தோட வணக்கம் செய்யறாங்க. அது பெரிய ஹுஸ்ரான்ட்டா அல்லாஹ், மாபெரும் நஷ்டமே அதான். ஏதாவது அல்லாஹ் கொடுப்பானா? கொடுக்க மாட்டே. அல்லாஹ்வுக்கு லஞ்சம் கொடுக்குறியா நீ? அப்பா கொஞ்சம் பகிச்சிக்காம இருப்பான் அல்லாஹ் வேற, அதுக்கு பேரு காதல் இல்லை என்பது. நீ கொடுத்தால கொடுக்கலன்னு சரி, அது ஓ இஷ்டம். நான் உன் முன்னாடி குர்பான் ஆகியே தீருவேன்.
அவர் சொல்லுகிறார், இருபத்தி நாலு வருஷமா சர்க்கார் ஹஜ்ஜிக்கு வந்துட்டு இருக்கு, இருபத்தி நாலு வருஷமா நான் லப்பைக்குங்கிறேன், அல்லாட்டேன் லா லப்பைக்குன்னு வருது, அல்லாட்டேன் இருந்தாலும் எனக்கு இந்த வாசலை விட்டா வேற வாசல் இல்லை, அதனால திரும்பி லப்பைக்கு லப்பைக்குன்னு சொல்லிட்டே இருக்கிறார். திரும்ப திரும்ப அசரீரி சத்தம் கேட்குது, லா லப்பைக்கு லா லப்பைக்கு. சூஃபி திரும்பி அவரை புடிச்சிட்டாங்க, பார் அல்லாட்டேன் லா லப்பைக்குன்னு வந்துகிட்டே இருக்கு, அல்லாட்டேன் என்ன செய்யும் பார் லா லப்பைக்குன்னு, தயவு செஞ்சு நீ சொல்லாத என்ன. அவரு நான் சொல்லாமலாம் இருக்க மாட்டேன், சொல்லிக்கிட்டு தான் இருப்பேங்கிறார் அவர். திரும்ப அல்லாஹ் அந்த சூஃபிக்கு இல்ஹாம் செஞ்சான், சூஃபிய அவரை நீங்க தடுக்க கூடாது, அவர் லப்பைக் லப்பைக் என்று சொல்வது எனக்கு பிடிச்சிருக்கு,
அல்லாஹ் அக்பர்.
நான் ஒரு தடவை அவர் லப்பைக்கை ஏத்துக்கிட்டேன்டா அடுத்த தடவை அவர் ஹஜ்ஜிக்கு வரமாட்டார், அடுத்த தடவை அவரு, அதனால அவருடைய லப்பைக்கை நான் திரும்ப திரும்ப மறுத்துக்கிட்டு இருக்கிறேன், லா லப்பைக்கு லா லப்பைக்கு.
ஆ
அவர் என் வாசல்ல அழுதுகிட்டு சுத்திக்கிட்டு நிக்கிறத நான் ரசிக்கிறேன், நீங்க தடுக்க கூடாதுன்ட்டா அல்லாஹ். எனக்கும் அவருக்கும் மத்தியில் உள்ளது, எனக்கும் அரே என்ன காதல் அது, சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ், அது காதல் மோலா.
ஆ
நம்ம என்ன அல்லாஹ்வை நேசித்தோம் என்பது, அல்லாஹ்வை நேசித்ததாக நாம் நாவுகளால் சொல்கிறோமே தவிர உள்ளால் உள்ளபடி நம்முடைய கல்புகள்ல அதனுடைய எந்த ஒரு வேல்யூவும் கிடையாது, அதுக்கான எந்த அசராத்தும் நம்ம கல்புகள் வெட்கப்படும். நாம் நம்மை சீர்தூ சரிப்படுத்தி விட்டோமா? நம்முடைய ஷேகுமார்கள் காலம் ஃபுல்லா எதற்காக என்ன செய்தார்களோ, முயற்சி செய்தார்களோ, அதுல நாம என்ன ஆயிட்டோமா, சரியாயிட்டோமாங்கிற விஷயத்துல என்ன செஞ்சோம், கவனம் செலுத்த கடமைப்பட்டோம். காதலர்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் அப்படி நேசிச்சிருக்கிறாங்க. மௌலானா முல்லா நூருத்தீன் அப்துல் ரஹ்மான் ஜாமி ஒரு சூஃபி, ஆப்கானிஸ்தான்ல வாழ்ந்தாங்க. பெருமானாருடைய ஆஷிக், காதலர், சர்க்காரின் மீது மாபெரும் காதலர். எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பான். மக்கள் கேட்பாங்க, ஏன் அழுவுறீங்க? நான் நேசிக்கும் நபர் மதீனாவுல இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. நான் நேசிக்கும் நபர் என்ன செய்யறாங்க? தனம் ஃபர்சுதா ஜாம் பாரா ஜே ஹிஜ்ரா யா ரசூல் அல்லாஹ். சர்க்கார், என்னுடைய உடல் மெலிந்து போய்விட்டது, ஜாம் பாரா, என் உயிர் துண்டு துண்டாக ஆகிவிட்டது சர்க்கார்.
ஆ
ஜே ஹிஜ்ரா யா ரசூல் அல்லாஹ், உங்களுடைய பிரிவின் காரணத்தினால் என் உடல் நலம் எல்லாம் குன்றி போய்விட்டது, என் உயிர் என்னவாகி கொண்டிருக்கிறது, துண்டு துண்டா ஆகி கொண்டிருக்கிறது யா ரசூலல்லாஹ். சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ். ஆஹா, என்னுடைய உள்ளமோ மௌத்தாக நெருங்கி விட்டது. ஜே இசியா யா ரசூலல்லாஹ், மாறு செய்வதின் காரணத்தினால், பாவங்களின் காரணத்தினால் என் கல்பு மௌத்தா போறதுக்கு நெருங்கிட்டு, என் மேல கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க சர்க்கார் என்பதாக புலம்பி திரிந்து கொண்டிருப்பார். மௌலானா அப்துல் ரஹ்மான் ஜாமி, முல்லா அலி, முல்லா ஜாமி ரஹமத்துல்லா அலின்னு சொல்லுவாங்க அவங்க. அந்த சூஃபி ரசூலுல்லாஹ்வுடைய ஆஷிக் காதலர் மக்காவுக்கு வந்தாங்க, தவாஃபை முடிச்சாங்க, மதீனாவுக்கு கிளம்பி போறாங்க. பெருமானார் மதீனாவுடைய ஆளுநருடைய கனவுல போய் சொல்றாங்க, அப்துல் ரஹ்மான் ஜாமிங்கிற பேர்ல ஒருத்தவர் வராரு, அவரை மதீனாக்குள்ள விடாதீங்கன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். ஆளுநருடைய மனாம்ல போய் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
ஆளுநர் வந்து அந்த கூட்டத்தார்கிட்ட விசாரிக்கிறார், இங்க யார் அப்துல் ரஹ்மான் ஜாமி? நாத்தா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க உள்ள வர்றதுக்கு அனுமதி கிடையாது, அப்படியே ரிட்டர்ன் போயிடுங்கன்ட்டாங்க. பதறி போயிட்டாங்க அப்துல் ரஹ்மான் ஜாமி. அடுத்த தடவை என்ன செஞ்சாங்க, இந்த இப்படி சூழ்நிலை ஆயிடுச்சு, கொஞ்ச நாள் வெளியில இருந்தாங்க. திரும்ப மதீனாவுக்குள்ள போறதுக்காக மதீனாவுக்கு போன சில மக்கள்கிட்ட சொல்லி, உங்களுடைய அந்த பார்சல் பையெல்லாம் இருக்குல்ல, உங்க பொட்டிகளுக்குள்ள என்ன மறைச்சிக்கிங்க அப்படின்னு கொஞ்சம் காசுகளை கொடுத்து எப்படியாவது கொண்டு போய் ரசூலுல்லாஹுடைய ரவுதால என்ன நிறுத்திடுங்க, நான் என்ன செஞ்சுங்கிறேன் சர்க்கார் ஒருத்தர் சலாம் சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி அவரை பொட்டியில மறைச்சு வச்சு உள்ள லக்கேஜோட சேர்த்து தூக்கிட்டு போறாங்க. திரும்ப ரசூலுல்லாஹ் ஆளுநர் மனாம்ல போய் சொல்றாங்க, அப்துல் ரஹ்மான் ஜாமி பொட்டிக்குள்ள மறைஞ்சு வர்றாரு, அவர் போய் தடுத்து நிறுத்துங்கிறாங்க. ஆளுநர் திரும்ப எஞ்சி வந்து செக் பண்ணா பொட்டிக்குள்ள மறைஞ்சிருக்கிறாங்க. புடிச்சு வெளில அனுப்பிச்சிட்டாங்க போங்க. மூணாவது தடவையும் அவங்க என்ன செய்யறாங்க, ஆடுகளுடைய மந்தை மதீனாக்குள்ள நுழையுது. அந்த ஆடுகளோட ஆடா பூந்து போயிட்டு இருக்கிறாங்க. சர்க்கார் திரும்ப அந்த மனாமல போய் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அப்துல் ரஹ்மான் ஆடுகளோட சேர்ந்து வந்துட்டு இருக்கிறார், அவரை போய் புடிங்க. ஆளுநருக்கு சரியான கோவம் வந்துருச்சு. ரசூலுல்லாஹ் வர வேணாங்கிறாங்க, இவர் எவ்வளவு பெரிய பாவியா இருப்பார், இவரு எவ்வளவு பெரிய பாவியா இருப்பார் என்று சொல்லி பெருமானார் அந்த ஆளுநர் கோபமாய் அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சுட்டார். ரசூலுல்லாஹ் அவர் திரும்ப மனாம்ல போய் சொல்றாங்க, நீ எதுக்கு அப்துல் ரஹ்மான் ஜாமி அரெஸ்ட் பண்ண? அவர் என்னுடைய காதலர், என் மீது எவ்வளவு பைத்துகளை எழுதியிருக்கிறார், இப்போது அவர் என் ரவுலால எனக்கு முன்னால் நின்று படித்தால் எழுந்து வந்து அவர் முசாபா செய்ய வேண்டிய நிலைமை வந்துடும், அதனால அப்துல் ரஹ்மான நான் உள்ள வேணாம்னு சொன்னேன். நான் என்ன செய்ய வேணான்னு அப்துல் ரஹ்மான் ஜாமிய உள்ள வர வேண்டாம் என்று நான் சொல்வதற்கு காரணம் என்ன? அவர் பாவி என்ற காரணத்தினால் இல்லை, அவர் என் மேல வச்சிருக்கிற காதல் எவ்வளவு இருக்கு, அவர் என் மேல இஷ்கல் நிறைய பைத்துகளை எழுதியிருக்கிறார். அவர் வந்து இப்ப பாடினார் என்றால் நான் கபர்ல நினைச்சு வந்து முசாபா செய்யற மாதிரி நிலைமை ஏற்படும். அதற்காக வேண்டி நான் அப்துல் ரஹ்மான் ஜாமி என்ன செஞ்சார், தடுக்க சொன்னேனே தவிர நீங்க அரெஸ்ட் பண்ணக்கூடாது, போய் ரிலீஸ் பண்ணுங்கட்டாங்க ரசூலுல்லாஹ். என்ன ரசூலுல்லாஹ்வுடைய காதலர்கள், என்ன அல்லாஹ்வுடைய காதலர்கள் இருப்பார்கள், நம்முடைய கல்புகள்ல என்ன காதல் இருக்கு? ஆஹ் அல்லாஹ் பத்து ரூபா சதக்கா செய்ய யோசிக்கணும். ஆஹ் அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். அந்த சூஃபியாக்கள் அல்லாஹ்வை நேசிச்சாங்க, அந்த வார்த்தையை திரும்ப நாம நக்கல் செய்யறது கூட தகுதி இல்லை. நானும் அல்லாஹ்வை நேசிக்கிறேன். அல்லாஹ்வை நேசிப்பவர்கள் அல்லாஹ்வுக்காக எதையுமே இழக்க தயாராவார். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு நமக்கு என்ன காட்டுது பாருங்க. யாரு செய்ய முடியும்? கொண்டு போய் மனிதர்களே இல்லாத பாலைவனத்துல மனைவியையும் பிள்ளையும் விட்டுட்டு வராங்க அல்லாஹ் சொன்னதின் காரணத்தினால. யார் சொன்னதின் காரணத்தினால? அரே நம்ம ஈமான விட்டுருவோம், கொண்டாடி பிள்ளைய விட மாட்டோம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அந்த சோதனைகளை நம்ம கொடுக்கறதும் கிடையாது. ஏன்னா நம்ம ஈமான அல்லாஹ்வுக்கு தெரியும். என்ன தெரியுங்களா? ஈமானுக்கு தகுந்த மாதிரி தான் அல்லாஹ் சோதிப்பான். சொல்றான், ஒரு தடவை ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் கபத்துல்லால உட்கார்ந்து இருக்கிறார். ஒரு மலக்கு அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்துடைய உன் மீது உள்ள நேசத்தை நான் போய் சோதிச்சுட்டு வரேன், அனுமதி கொடு. சரின்னு அல்லாஹ் கொடுத்தான். மனித ரூபத்துல வந்தாங்க. வந்து அல்லாஹ் அப்படின்னு ஒரு சத்தம் கொடுத்தாங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாக்குள்ள உட்கார்ந்து இருந்தவங்க பதறி எந்திரிச்சு வெளியில வந்தாங்க. இந்த நபரை பார்த்து, நீங்க தான் அந்த பேரை சொன்னதா? ஆமா நான். திரும்ப ஒரு தடவை சொல்லுங்களேன் என்ன. அவர் சொன்னாரு, முன்னாடி நான் என்னுடைய இஷ்டத்துல சொன்னேன், இப்ப தாங்க சொல்ல சொல்றீங்க, அதுக்கு பகரமா என்ன தருவீங்கன்னு கேட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்கிட்ட ஆயிரம் ஆடு இருக்கு, அதுல ஐநூறு ஆடை நான் உனக்கு கொடுத்துறேன். அல்லாஹ் மஹபூபுடைய பேருக்கு குர்பான் ஆகலாம்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
மஹபூபுடைய பேருக்கு குர்பான், அந்த பேரை நீ திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க. அவர் சொன்னாரு சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டு அல்லாஹ் அப்படின்னு சொல்றாரு. சர்க்காரை கேட்டு மயக்கப்பட்டு வந்துட்டார். திரும்ப சுதாரிச்சு எந்திரிச்சாங்க. அவரை கூப்பிட்டு ஐநூறு ஆடை கொடுத்துட்டாங்க. அவர் கிளம்பி போனார். திரும்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போய் அவர் கையை பிடிச்சாங்க. என்னன்னு கேட்டாங்க. அந்த பேரை இன்னொரு தடவை சொல்லுங்க. இந்த பேரை இன்னொரு தடவை சொல்லுங்க. ஐநூறு ஏற்கனவே கொடுத்துட்டீங்க, திரும்ப சொல்ல சொல்றீங்கன்னு எடுத்தது மீதி ஐநூறு இருக்குல்ல, அதை தந்துட்டாங்க. மீதி ஐநூறு இருக்குல்ல, அதை தந்துட்டாங்க. அல்லாஹ் சர்க்கார் திரும்ப மயக்கப்பட்டு வந்துட்டாங்க. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சாங்க, சுதாரிச்சாங்க. மீதி ஐநூறு ஆடையும் கொண்டு போய் அவருக்கு கொடுத்துட்டாங்க. அவர் அல்ஹம்துலில்லாஹ்னு ஓட்டிட்டு கிளம்புறாரு. மலக்கு மனித ரூபத்துல வந்திருக்கிறார். திரும்ப சர்க்கார் ஒரு சட்டையை பிடிச்சிருந்தாங்க. என்ன திரும்ப அந்த பேரை ஒரு தடவை சொல்லுங்க, இருந்த ஆயிரம் ஆடையும் கொடுத்துட்டீங்க, எதுக்கு சொல்ல சொல்றீங்கன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, அந்த ஆயிரம் ஆடு மேய்க்க ஆடு மேய்க்கிறவன் தேவைப்படுவான்ல, அவனாக நான் வந்து விடுகிறேன், அந்த பேரை திரும்ப ஒரு தடவை சொல்றேன். என்ன காதல் என்பது,
நாரே தக்பீர்.
என்ன காதல் என்பது. அல்லாஹ் அவர்கள் இறை நேசர்கள். அவர்கள் யாருங்களா? அவர்கள் நபி நேசர்கள். அவர்கள் யார்? நபி நேசர்கள். அல்லாஹ்வை காதலித்தார்கள், ரசூலுல்லாஹ்வை காதலித்தார்கள். நான் அந்த வார்த்தைகளை சொல்வதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பவர்கள் வெக்கப்படும். குர்பான் ஆகிவிட்டார்கள். எத்தனையோ நாதாக்கள், எத்தனையோ அவுலியாக்கள் தங்களுடைய இன்னுயிரை குர்பான் செஞ்சுட்டாங்க அல்லாஹ் ரசூலுடைய காதலின் காரணத்தினால். எத்தனை ஷஹீதுகள், பத்ர்ல எத்தனை ஷஹீதுகள், உஹதுல எத்தனை ஷஹீதுகள், ஹந்தக்கில் எத்தனை ஷுஹதாக்கள், தபூக்கில் எத்தனை ஷுஹதாக்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். எத்தனை நூத்துக்கணக்கான ஜிஹாதுகள்ல நூத்துக்கணக்கான முஜாஹிதீன்கள் தங்களுடைய உயிரை குர்பான் செஞ்சுட்டாங்க முஹப்பத்துக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய காதலுக்காக வேண்டி, ரசூலுல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காக வேண்டி. அல்லாஹ் அக்பர். நாம் என்ன குர்பான் செஞ்சான் பாருங்க. எத்தனையோ நாதாக்கள் எவ்வளவு விஷயங்களை குர்பான் செஞ்சுட்டு போயிட்டாங்க. அந்த சூஃபியாக்கள் எங்க, நாம் எங்க? நாம் சில மணி நேரங்களை ஒதுக்க கூட என்ன செய்யறது இல்ல, முற்படுறது கிடையாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ரயில்வே ஸ்டேஷன்ல மணிக்கணக்கில் நிக்கணும், தண்டனை ஆக்கிட்டான் அல்லாஹ். ஆஸ்பத்திரியில உட்காந்துட்டு காலையில சாயந்தரம் வரைக்கும் நவுது பில்லா பது நசீப் ஆக்கிட்டான் அல்லாஹ். காலையில நைட்டு வரைக்கும் அவன் வாசல்ல உட்காந்து, கோர்ட்ல போய் உட்காந்துருது காலையில போலீஸ் ஸ்டேஷன்ல. அல்லாஹ் அக்பர். நீ மஜ்லிஸுகளுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்க நமக்கு சிரமமா இருக்கு. அல்லாஹ் எங்க உட்கார வச்சுட்டான் போலா போய் உட்காரு. சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத இடங்கள்ல அல்லாஹ் உட்காரு. நாம் அல்லாஹ்வை மதிக்க வேண்டிய அளவுக்கு மதிக்கிறது இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா கதுருல்லாஹ ஹக்க கத்ரிஹி. அவர்கள் அல்லாஹ்வை மதிக்க வேண்டிய அளவுக்கு மதிக்கிறது இல்லைங்கிறான் அல்லாஹ். அனைவரையும் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய காதலர்கள் குர்பானானாங்க அல்லாஹ். ஒரு பெண்மணி இருந்தாங்க, ஹசீனத்து ஷாமியா, ஷாம் தேசத்து கவலையான பெண்ணுனே அவங்களுக்கு பேர். அவங்க சதா அல்லாஹ்வுடைய காதல்ல அழுதுகிட்டே இருப்பாங்க. சீதை காபத்துல்லாவுக்கு வந்தாங்க. வந்தவர்கள் காபாவை பார்க்கும் போதெல்லாம் ஹாதா பைத்து ரப்பி, இது என் ரப்புடைய வீடு, ஹாதா பைத்து ரப்பி, இது என்ன என் ரப்புடைய வீடு, என் ரப்புடைய வீடு என்று சொல்லிக்கொண்டே அழுதுகிட்டே இருந்தாங்க. காபாவுடைய கதவு திறக்கப்பட்டுச்சு. மக்கள்லாம் உள்ள போனாங்க. இந்த அம்மா உள்ள போயிடுச்சு. உள்ள போய் உள்ள நின்று அழுவுது. குர்ரத்த அயுனி, என் கண் குளிர்ச்சியே, என் இதய காவலனே, மத்தா தகூனு முலாகாத்துனா, நாம் இருவரும் என்று சந்திப்பது என்று அந்த பெண்மணி அழுதுட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த பெண்மணி சூஃபியாக்கள் எழுதுறாங்க, வெளியில அந்த அம்மாவுடைய ஜனாசா தான் வந்துச்சு.
அல்லாஹ்.
என்ன எழுதுறாங்களா? மத்தா தகூனு முலாகாத்துனா, நம்முடைய முலாக்காத்து எப்ப நடப்பது ரப்பே, எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது, என் கண் குளிர்ச்சியே, நாம் எப்போது சந்தித்துக் கொள்வது என்று அந்த பெண்மணி காபாக்குள்ள இருந்து அழுது கொண்டே இருந்தார்கள். வெளியில வரும்போது என்னதான் வந்துச்சு? அவர்கள் அல்லாஹுவை காதலித்தார்கள். ஆஹ் அம்மா அல்லாஹ்வை காதலிக்கல, அதனால எதுவுமே என்ன செய்யல நண்பர்களே, உங்களுக்கு தெரியல. சூஃபியாக்கள் அஷத்து ஹுப்பன், அஷத்து ஹுப்புன்னா என்ன தெரியுங்களா? அதுக்கு பேர் தான் இஷ்க். ஹுப்பு முஹப்பத். அது முஹப்பத் இருக்கு பாருங்க, சில காரணங்களால வரும், வேற சில காரணங்கள் வரும்போது அது போயிடும். உன் மேல சில காரணத்தினால பிரிய வச்சிருந்தோம்பா, இப்ப நடந்த சில விஷயங்கள்னால பிரியத்தை எடுத்தாச்சு, அதுக்கு பேரு முஹப்பத். இஷ்குன்னா என்ன தெரியுங்களா? அன்கண்டிஷன். அது உன் மேல எனக்கு காதல் இருக்கு, எந்த நிலையும் அது மாறாது. எந்த நிலையிலும் என்ன செய்யாது போல மாறாது. சூஃபியாக்கள் அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வை அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், மிக கடுமையாக நேசிப்பார்கள். மிக கடுமையா என்ன செய்வாங்க போல, கடுமையாக அல்லாஹ்வை நேசிப்பதற்கு பேர் தான் காதல். கடுமையா என்ன செய்யுது போல, அதுக்கு பேர் தான் ஈமான் என்பது. தொழுகணும், நோன்பு வைக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும், ஹஜ்ஜி செய்யணும். ஃபர்தா அதா செய்யாமல் நாம ஒரு காலமும் அல்லாஹ்வை அடைய முடியாது. என்ன நண்பர்களே, ஃபஜ்ர் தொழுவாம இருந்தா அல்லாஹ்வுடைய வலியா யார் சொன்னா ஒரு காலமும் ஆக முடியாது. ஒரு காலமும் என்ன செய்ய முடியாது? அல்லாஹ் கடமையாக்கிய விஷயங்களை செய்யவில்லை என்றால் நம்ம விட மோசடிக்காரர்கள் யார் இருப்பாங்க? முதல்ல அதை செய். எனக்கு ஒருத்தர் சொன்னார், நான் ரொம்ப கவலையாயிடுச்சு. ஆஹ் எல்லாம் பாதுகாக்கணும். இது வந்து நம்முடைய சில்சிலாக்கள்ல ஒரு தப்பான அகலாக் ஒண்ணு. இந்த ஆளு என்கிட்ட ஒரு ஆள் ஒரு முரீது வந்து என்னை பார்த்துட்டு போனார். அங்கிருந்து ஒரு ஆலிம் சார் கிட்ட இவர் யாருன்னு, இல்லை இவர் எனக்கு தெரியும், லால்பேட்டையில பழக்கம் அப்படின்னு. இந்த மனுஷன் லால்பேட்டைக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் முன் சஃப்ல நின்று தொழுதுட்டு இருந்தார். எப்ப லால்பேட்டையில போய் முரீது வாங்கினாரோ அப்பல பள்ளிக்கு அவர் தொழுவ வருது இல்லைன்னு அந்த அஜத் சொன்னார். மனசு சுக்குநூறா உடைஞ்சிருச்சு. புடி ஒரு வார்த்தையை கேட்கிற மாதிரி ஆயிடுச்சே. என்ன மாதிரி வார்த்தையை அப்படி ஒரு காலமும் செய்யக்கூடாது. நம்முடைய ஷேகுமார்களுக்கு நாம் நல்ல பேரை வாங்கி கொடுக்கறதுனால கெட்ட பேரை வாங்கி கொடுத்துருக்கோம். என்ன செய்யக்கூடாது? போல ஃபர்துகளை அதான் செய்யணும். ஃபஜ்ர் தொழும், லுஹர் தொழும், என்ன அல்லாஹ்வுடைய காதல். எத்தனையோ நாதாக்கள் குர்பான் ஆயிட்டாங்க அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்துல. நாம ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புள்ளைய குர்பான் செய்ய முறை முனைஞ்சிட்டாங்க. யாரும் செய்ய முடியாது. அவர்கள் வாழ்க்கையே சோதனை தான். வாழ்க்கை என்னதான், தொண்ணூறு நூறு வருஷம் குழந்தையே கிடையாது. தொண்ணூறு வருஷம் வரைக்கும், தொண்ணூறு வருஷம் கழிச்சு கொடுத்தா அல்ல.
கொண்டு போய் ஹாஜர் அம்மாவையும் அந்த பச்சை குழந்தையும் பால் குடிக்கிற குழந்தை கொண்டு போய் ரெண்டு பேரையும் ஆள் நடமாட்டமே இல்லை, காபா கூட அப்ப கிடையாது, பாலையோட மணல்ல விட்டுட்டு வர சொன்னா விட்டுட்டு வந்துட்டாங்க ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அரே என்ன அல்லாஹ்வுடைய காதல் நபியுடைய உள்ளத்துல இருந்திருந்தால் இந்த வேலைகளை செஞ்சிருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் வள வளர்ந்து ஒரு பத்து பதினோரு வயசு அந்த குழந்தையை அடையும் பொழுது அந்த குழந்தையை வெட்டி குர்பான் செய்ய சொல்றான் சர்க்கார், அதுக்கும் போய் நிக்கிறாங்க. சர்க்கார் அதுக்கும் போய் என்ன செய்யறாங்க, நிக்கிறார்கள் என்றால் அன்பர்களே என்ன அல்லாஹ் காட்டுறான் அன்பர்களே. ஏன் இப்ராஹிம் எதற்கெல்லாம் துணிந்து விட்டார்கள்? நெருப்புல தூக்கி போட ரெடியா இருக்கிறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லான்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது எல்லாம் என் ரப்புல்லுடைய தரப்பிலிருந்து வரக்கூடிய சோதனை அன்பர்களே. மௌலாவுடைய தரப்பிலிருந்து சோதனைகள் வரும் பொழுது சூஃபியாக்கள் நாம அல்லாவை விளங்குற முறைப்படி விளங்குற முறை விளங்கும் முறைப்படி என்ன செய்யணும், விளங்குல அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். நாம அல்லாட்ட நிறைய துவா கேட்கணும். அல்லாஹ் ஷேகுமார்கள் எங்களுக்கு எவ்வளோ எங்களுக்காக வேண்டி பாடுபட்டார்கள், அரும்பாடுபட்டார்கள். ஆனா நான் உங்க விஷயத்துல கவன குறைவா இருக்கும், எங்களை மன்னிச்சிரு அல்லாஹ் என்பதா என்ன செய்யணுமா, நம்மளுடைய கஃப்லத், நம்மளுடைய மறதி இருக்கு பாருங்க, அது அல்லாஹ்ட்ட நாம் எத்தி வச்சுக்கிட்டே இருக்கும். இது விஷயத்துல நம்முடைய கல்புல ஒரு தேட்டம், ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கணும். என்ன செஞ்சுக்கிட்டே இருக்குன்னு ஒரு ஏக்கம் ஒண்ணு இருக்கு. யா அல்லாஹ் உன்ன அளவுல இன்னும் நான் என்ன செய்யாம இருக்கிறேனே, முயற்சி செய்யாமல் இருக்கிறேனே என்ற ஒரு கவலை நம்ம கல்புகள் என்ன செஞ்சுட்டே இருக்கு நண்பர்களே. சொல்றேன் காதல இருக்குன்னு ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அல்லாஹ் ஒரு நாளைக்கு நான் பதினாலாயிரம் இஸ்திக்ஃபார் ஓதுறேங்கிறாங்க. பதினாலாயிரம் இஸ்திக்ஃபார் யாரு? ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அல்லாஹு அக்பர், என்ன காதலர்கள் அவர். பதினாலாயிரம் இஸ்திக்ஃபார் ஒரு நாளைக்கு ஓதுறேன்னாங்க. என்ன அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பாவம் செஞ்சாங்க? ஒரு தடவை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஒருத்தர் மார்க்கெட்டுக்கு போனவர் கேட்டார், சர்க்கார் மார்க்கெட்டுக்கு போற ஏதாவது வேணுமான்னு. அப்ப அவங்க கேட்டாங்க, மவுத்து கிடைக்குமா? கிடைச்சா உங்களால முடிஞ்சா வாங்கிட்டு வாங்கன்னா. ரொம்ப நாள் ஆகிவிட்டது வந்து என்னவாயிடுச்சு, என் காதலுடன் பிரிந்து வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் அல்லாஹ் உங்களுடைய என்ன ஏக்கம் அந்த நாள். ஒரு சூஃபி ஒரு அடிமையை வாங்கிட்டு வந்தாங்க. அவன்கிட்ட கேட்டாங்க, தம்பி நீங்க என்ன சாப்பிடுவீங்க? அந்த அடிமை சொன்னா, எஜமா என்ன கொடுக்குறீங்களோ அதை சாப்பிடுவேன்னா. இவங்களுக்கு கைஃபியத் ஆயிடுச்சு. வரை நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை சாப்பிடுவேன். என்ன உடுத்திப்பேன்னு கேட்டாங்க. சர்க்கார் என்ன கொடுக்குறீங்களோ அதை உடுத்திப்பேன். எஜமா என்ன கொடுத்துக்கிறீங்களோ. எங்க படுப்பேன்னு கேட்டாங்க. எங்க படுக்க வைக்கிறீங்களோ அங்க படுத்துக்க வேண்டாங்க. சர்க்கார் மயக்கப்பட்டு கொடுத்துட்டாங்க. அல்லாஹ் அக்பர். சில அற்ப ரூபாய்களுக்கு வாங்கிட்டு வந்தேன். தனக்கென்று அவன் ஆசையை வச்சுக்கிறேன். தனக்கென்று நீங்க கொடுக்கறத திம்பேங்கிறான், இருக்கிறத இருக்கிற இடத்துல காட்டுற இடத்துல படுத்துக்குவேங்கிறான், ஆஹ் என்ன ட்ரெஸ் கொடுத்தாலும் அதை உடுத்திப்பேங்கிறான். ஆனா அல்லாஹ் உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரை எனக்கு எல்லாம் கொடுத்திருக்க, அவனுடைய எந்த பேச்சுக்கும் நான் என்ன செய்வதில்லையே, கட்டுப்படுவதில்லையே. நாங்க அல்லாஹ் அக்பர். என்ன அன்பர்களே, நாதாக்கள் அல்லாஹ்வுடைய இஷ்குல, அல்லாஹ்வுடைய முஹப்பத்துல, அல்லாஹ்வுடைய காதல்ல எப்படி எல்லாம் தங்களை குர்பான் செஞ்சிருக்கிறாங்க. இந்த வரலாறுகளை நாம கேட்கணும், நாமளும் முயற்சி செய்யணும். நாமளும் என்ன செய்யணுங்களா, அல்லாஹ் அளவுல ரப்பே உன் அவுலியாக்களை பத்தி நாங்க எவ்வளவு செய்திகளை கேட்கணும். எங்க கல்புகள்ல இன்னும் அந்த ஈரம் வர இல்லையா அல்லாஹ், எங்க கல்புகள் இன்னும் கரையே இல்லையா அல்லாஹ் என்பதாக நாம என்ன செஞ்சுட்டே இருக்கணும் போல நம்மளுடைய குறைகளை ஷேக வசீலா வச்சு இந்த உள்ளங்கள்ல தேட்டம் இருந்துகிட்டே இருக்கு. அடுத்த கட்டமா இந்த காதலை நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கும் கொடுக்கணும்.
நம்முடைய மனைவி மக்களுக்கும் கொடுக்கணும். அல்லாஹ் ரசூல் மேல உள்ள இஷ்க முஹப்பத்தை நாம என்ன செஞ்சிடக்கூடாது நண்பர்களே. அவர்கள் அந்த குழந்தைகள் நமக்கு துவா செய்யக்கூடிய குழந்தைகளாக, நமக்கு பின்னால் இந்த சில்சிலாக்களை எடுத்து நடக்கக்கூடியவர்களாக.
ஃபரீதுத்தீன் கஞ்ச ஷக்கர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அம்மா வளர்த்தாங்க.
சுப்ஹானல்லாஹ். சுஃபியாக்களுடைய தாய்மார்கள் துனியால எவ்வளவு சூஃபி வந்தாங்களோ அவ்வளவு சூஃபியாக்களுக்கும் காரணம் அவர்களுடைய பெற்றோர்களுடைய வளர்ப்பு தான். நம்மளா குறிப்பாக தாய்மார்கள், குறிப்பாக யார் நண்பர்களே, தாய்மார்களுடைய வளர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அவர்களை மேலோங்க செஞ்சுச்சு. அதனால நாம என்ன செய்யணும்? ஃபரீதுத்தீன் கஞ்சே ஷக்கர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் இறைநேசர் செல்வர். சர்க்காருடைய புனித உடல் பாகிஸ்தான்ல பாக் பட்டன்ல இருக்கு. அவங்க அவங்களுடைய தாயார் அல்லாஹ்வுடைய இஷ்குல அல்லாஹ் மேல உள்ள முஹப்பத்துல வளர்த்தாங்க. அல்லாஹ்வுடைய முஹப்பத்துல எப்படியெல்லாம் ஆசை காட்ட முடியுமோ, நீ தொழுபா, தொழுதா அல்லாஹ் டெய்லி உனக்கு இனிப்பு கொடுப்பான் என்பதாக சொல்லி முசல்லா கீழே இனிப்பை மறைச்சு வச்சிருப்பான். அவர் டெய்லி தொழுது முடிச்சுட்டு முசல்லா தூக்கி பாப்பா, கீழே இனிப்பு இருக்கும், எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு நாள் அந்த அம்மா மறந்துட்டாங்க, தூர் தக்பீர் கட்டிட்டாங்க சர்க்கார். அந்த அம்மா அப்பா நின்னுக்கிட்டு அழுகுறாங்க அல்லாட்ட, யா அல்லா என் பிள்ளைக்கு இத்தனை நாளா நான் என்ன செஞ்சிட்டு இருந்தேன், இப்படி சொல்லி வச்சிருந்தேன், இன்னைக்கு நான் இனிப்பு வைக்கிறேன், அவன் தொழுதுட்டு தேடி பார்த்தா கிடைக்காம அவன் போயிடுறான், நீ பாத்துக்க போயிடும், இது வரைக்கும் சொல்லிக் கொடுத்த ஈமான் போயிடுமா என்று அழுகுறாங்க.
உள்ளதே ஊட்டின ஈமான் போயிடும்.
அவங்க வழக்கம் போல தொழுது முடிச்சுட்டு முசல்லா எடுக்கிறாங்க, அதே மாதிரி இனிப்பு அங்க இருக்கு. அல்லாஹ் அக்பர், அல்லாவும் காப்பான். நாம நம்ம பிள்ளைங்களுக்கு பெருமானார் இதா அஃப்ஸஹா அவுலாதுக்கும் ஃபஅல்லிமுஹும் லா இலாஹ இல்லல்லாஹ், உங்க குழந்தைகள் பேச ஆரம்பிச்சிட்டாலே லா இலாஹ இல்லல்லாஹ் கத்து கொடுங்கன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் இலாங்கிற ஈமான கொடுத்துரு. என்ன கொடுத்துருங்க? உடனே இலாவா காட்டா மனுஷன்.
பேச ஆரம்பிச்சோன்னே.